ஒரு 80க்கு 20 பாகம் தான் சரியில்லை. அதாவது 100க்கு 80 பாகம் நன்றாக இருந்தது, 20 பாகம் சரியில்லாமல் போய்விட்டது. நிறைய பேர் வாழ்க்கையில் இது வரைக்கும் இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிற மாதிரி வாங்காமல் இருந்தவங்க மேஷராசிக்கார இடம் வாங்காத கூட வாங்கிட்டாங்க. இந்த முறை 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் கிடைக்கின்ற இடத்துல போய் அமரப்போறார். அவர் அங்கிருந்து நின்று இருக்கக்கூடிய பலாபலங்கள் என்று சொன்னால் அதை மிகையே படுத்த முடியாது சுவாமி. திருப்பியும் அந்த திருமண பந்த உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் வெற்றி வாய்ப்பினை தருகின்ற காலமாக அமையப்போகுது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை அவர் அங்கங்கே பதியக்கூடிய பார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 7ஆம் பார்வையாக பதியுது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 7ஆம், அதாவது அவர் 7ஆம் இடத்துல 5ஆம் பார்வை பதியுது. அதுவும் இல்லாமல் இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் குரு பகவான் நேரடியாக கும்பராசியை பார்க்கிறார். இதை விட வேற என்னங்க வேணும்? வாழ்வில் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் என்று கூட சொல்லலாம். இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டாலே போதும். அவங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் இது வரைக்கும் கிடைக்கல, என்னென்ன பொறுப்புகள் இவங்களுக்கு வரலை, என்னென்ன ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இந்த முறை நல்ல ஏற்பாடோடு, நல்ல ஏற்பாடு தான், ஒன்றும் பாதிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஐயா, வேலை வாய்ப்பெல்லாம் நன்றாக உள்ளது, பயப்படவே தேவையில்லை. உயர்தக வேலை, வெளியூர் அமைப்பெல்லாம் நல்ல டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. எனக்கு 3ல் வந்துட்டார் குரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. கம்யூனிகேஷன் மட்டும்தான் கட்டாயம், மற்றபடி எல்லா விதமான முன்னேற்றமும் நம்மிடத்தில் வந்து சேரும். இரண்டாவது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல பாக்கியம் கிடைக்கின்ற அமைப்பு, அதாவது ட்வின்ஸாக கூட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, குரு பெயர்ச்சி. நம்மளுக்கு இந்த 2025 நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்ற தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றி தரக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த பொன்னவன் மன்னவன் என்று சொல்கிறோம் இல்லை, அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், இந்த புத்திரகாரகன், தர்மகாரகன், நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை சொருகக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த குருவை தான் எல்லாருமே பேஸ் பண்ணுறாங்க. ஜோதிடர் அனைவருமே குருபலன் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க. என்னத்துக்கு கேட்குறாங்க? திருமண தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு விரிவாக பலாபலனை பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்கள், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் சரியான முறையில் இல்லை என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஏன்னா பகை பெற்ற வீட்டில் அமர்ந்திருப்பதால் அது தொந்தரவான விஷயத்தை கொடுத்து நிறைய பேர் வேலை வாய்ப்புகள்லாம் இழக்க வச்சுது.
நிறைய பேருக்கு தெரியல. நல்ல ஒர்க் பண்ணியிருந்தவங்க கூட வேலை வாய்ப்பெல்லாம் இழந்துட்டு நிற்கிறாங்க. ஏன் நடந்தது, எது நடந்தது எல்லாத்தையும் ஜோசிகார் முதல் கொண்டு ஆராய்ச்சி பார்த்துட்டாங்க. நின்ற இடம் பாழல்லவா, ரெண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து விடுதலை பெறுகின்றார். ஒரு மனுஷன் நிம்மதியிலிருந்து வெளியே போகணும். தன லாபம் நம்மளுக்கு வரணும்னா அந்த இடம் குரு பகவான் அமர்ந்திருந்தால் அங்கே தனலாபம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. தனலாரகன் என்று சொல்லவல்லவா, அவர் தனகாரகன், காரகன் காரகத்தில் அமரும் பொழுது காரக நாசம் ஏற்படும் அல்லவா. அதனால் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து சில பேருக்கு நல்ல திருமண யோகம், திருமண பந்தம், திருமண வாய்ப்பு எல்லாமே தேடி கொடுத்தார். குழந்தை பேர் முதல் கொண்டு. மேஷராசி பொறுத்த வரைக்கும் ஒரு 80க்கு 20 பாகம் தான் சரியில்லை. அதாவது 100க்கு 80 பாகம் நன்றாக இருந்தது, 20 பாகம் சரியில்லாமல் போய்விட்டது. நிறைய பேர் வாழ்க்கையில் இது வரைக்கும் இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிற மாதிரி வாங்காமல் இருந்தவங்க மேஷராசிக்கார இடம் வாங்காத கூட வாங்கிட்டாங்க. இந்த முறை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் கிடைக்கின்ற இடத்துல போய் அமரப்போறார். அவர் அங்கிருந்து நின்று இருக்கக்கூடிய பலாபலங்கள் என்று சொன்னால் அதை மிகையே படுத்த முடியாது சுவாமி. திருப்பியும் அந்த திருமண பந்த உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் வெற்றி வாய்ப்பினை தருகின்ற காலமாக அமையப்போகுது. எப்படி சாமி நம்மளுக்கு மேஷராசிக்கு கிடைக்கும்? அவர் பார்க்கின்ற பார்வை என்று சொல்லக்கூடிய சிறப்பு பார்வை என்று உள்ளது. எல்லா ராசிக்கும் ஏழாம் பார்வை உண்டு, குரு பகவானுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அதுவும் இல்லாமல் 5, 7, 9, இந்த 5, 9 அவருக்கு சிறப்பு பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து பார்க்க போறார். உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக இருந்து, கடகத்துக்கு வந்தால் உச்சம், அந்த ஒருபடி குறைவாக இருந்து நம்மளுக்கு என்னென்னா இதுவும் உச்ச நிலைமை என்று கூட சொல்லலாம். The full majority, அதாவது மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி குரு பகவானுடைய தன்மை இப்பொழுது நன்றாக உயர்ந்து கொண்டே வருகின்றது. அப்போது நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பலாபலமும் நன்மையாக கிடைக்கும். இதுவரைக்கும் தகவல் தொடர்பு சரியான முறையில் இல்லைன்னா இனிமேல் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. தவறான விஷயங்களோ தவறான போக்குகளோ இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகுங்க சார். இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள், ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எல்லாருமே எனக்கு பிரஸ் மீடியா எல்லாத்துலேயும் தவறான விஷயத்தை மட்டுமே நம்மளை பரப்பிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மேஷராசிக்காரங்களாம், ஏன்னா ஏழரை சனியை அவங்க தொடுகின்றார்கள். ஏழரை சனியை தொட்டு நாம் மீளணும் அப்படின்னா குரு பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மீள முடியும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை அவர் அங்கங்கே பதியக்கூடிய பார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 7ஆம் பார்வையாக பதியுது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 7ஆம், அதாவது அவர் 7ஆம் இடத்துல 5ஆம் பார்வை பதியுது. அதுவும் இல்லாமல் இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் குரு பகவான் நேரடியாக கும்பராசியை பார்க்கிறார். இதை விட வேற என்னங்க வேணும்? வாழ்வில் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் என்று கூட சொல்லலாம். இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டாலே போதும், அவங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் இது வரைக்கும் கிடைக்கல, என்னென்ன பொறுப்புகள் இவங்களுக்கு வரலை, என்னென்ன ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இந்த முறை நல்ல ஏற்பாடோடு, நல்ல ஏற்பாடு தான், ஒன்றும் பாதிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. முதல்ல திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாக இருக்கப்படும் இந்த ஓராண்டு தாங்க உங்களுக்கான, அதாவது எப்படி சொல்றேன், இந்த எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கான அமைப்பு, உங்களுக்கான தேர்வு, உங்களுக்கான வாழ்க்கை, நீங்கள் யாருன்னு உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்போடு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும், நமக்கென்று ஒரு அடையாளத்தை நிர்ணயிக்கிறது இந்த குரு பெயர்ச்சி 14/5/2025 மே மாதம் உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் தந்துரக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் சரியான முறையில் தொழில் இல்லைன்னா புதிய சொந்த தொழிலை ஏற்படுத்தி செய்ய போகிறேங்க. அந்த கல்வித்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அனைவருக்கும் கல்வி சார்ந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன் ஐயா, நாம் என்னமே பண்ண முடியல சுவாமி, எல்லாமே தலைகீழ போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொன்று தொட்டு அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே செல்லும். பங்கில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கூடுதல் அனுகூலத்தோட ப்ரொமோஷனோட தான் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு, கூடுதல் வேலை வாய்ப்பு நம்மளுக்கு அதுதான். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்ருக்கேன், இரும்பு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ப்ரொமோஷனே இல்லை சுவாமி, நான் ஒரு 20 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா இந்த முறை நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு உயர்மட்ட பதவியை கொடுத்து ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு அடித்து செல்லும். ஐயா வேலை வாய்ப்பெல்லாம் நன்றாக உள்ளது, பயப்படவே தேவையில்லை. உயர்தக வேலை, வெளியூர் அமைப்பெல்லாம் நல்ல டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. எனக்கு 3ல் வந்துட்டார் குரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. கம்யூனிகேஷன் மட்டும்தான் கட்டாயம், மற்றபடி எல்லா விதமான முன்னேற்றமும் நம்மிடத்தில் வந்து சேரும். இரண்டாவது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல பாக்கியம் கிடைக்கின்ற அமைப்பு, அதாவது ட்வின்ஸாக கூட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஐயா நான் குழந்தை பிறகு இல்லாமல் தவிச்சிட்ருக்கேன் ஐயா, நீங்களாவது குழந்தை பிறகு ரெண்டாவது குழந்தை குட்டி, நான் முதல் குழந்தையே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ட்வின்ஸ் பிறக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறது. ஐயா அந்த 5 7 9 எந்த இடத்துல பதிஞ்சாலும் பகவானுடைய பார்வை பதிந்தால் முன்னேற்ற பாதைக்கு அந்த இடம் வழித்து செல்லும். தெய்வ அனுகூலம் உங்களிடத்துல உங்கள் வீட்டில் வந்து சேர்றதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை தரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஐயா நான் சரியான முறையில் இல்லை சுவாமி, வாழ்க்கையில் நான் சரியான முறையில் வாழ்க்கை வாழ முடியலை, இப்படியே தான் வாழ்ந்துட்டுருக்கேன், ஏழ்மை என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் வாழ்ந்துட்டுருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மேசராசிக்காரங்களாம் இப்பொழுது உயர்மட்ட பதவிகள் கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறுங்க. ஐயா பெரிய தலைவராக கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அரசியல் செல்வாக்கு பெற போகிறீங்க. இந்த மூன்றாம் இடம், அதாவது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே சேம் டெலிவரியில் வரத்தால உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் முன்னேற்ற பாதை என்று கூட சொல்லும்.
ஒருபடி உயர்ந்து செல்லக்கூடிய காலமே கண்டு இனிமேல் தாழ்ந்து செல்லக்கூடிய அமைப்பு மேஷராசிக்கு கிடையாது. திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாகும். முக்கியமாக மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கிருத்திகை ஒரு பாதம் உடையவர் அனைவருக்குமே சொல்கிறேன். இந்த முறை இந்த 4 பிரிவாக முதல்ல 4 மாதங்கள் சுமாராக இருக்கும். அடுத்த 4 மாதங்கள் ஹைலைட்டில் போவோம் ஐயா. உங்களுடைய செல்வாக்கு உயரும், உயர்மட்ட பதவி கிடைக்கும், பெரிய லெவலில் போகிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து வரும், செல்வங்கள் சேர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நான் கடன் அதிகமாக பட்டுட்டேன்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. திருமண தோஷங்கள், திருமண பந்த உறவுகள் சேர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம். ஏன்னா சந்தான பாக்கியம் அந்த பகவானுடைய பார்வை அங்கே பதிஞ்சாதான் நம்மளுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் முன்னேற்ற பாதையும் வழிவகுத்து செல்வார். ஒரு நாள் ஒரு உலகத்தில் நாம் என்னென்ன கிடைக்கணுமோ, நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை அனைத்தும் இந்த குரு பகவானே நம்மளுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா அவரோட வீட்டை அவரே பார்க்கறதால இனி வரும் காலம் சுகம் என்பதை இந்த மேஷராசிக்காரங்க உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி வருகிற 2025 குரு பெயர்ச்சி பெரிய மகா குரு பெயர்ச்சியாக இருந்து வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், சந்திப்பான வந்த கசப்பான அனுபவங்கள், இல்லறத்தில் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சலசலப்புகள், ஏன் எங்கள் மனைவி கல்யாணம் ஆகிட்டு போயிட்டாங்க ஐயா, அது என்ன தெரியல, என்ன பிரச்சனை நடந்ததுன்னே தெரியல சுவாமி, இப்போ திரும்பவும் அவங்க வந்து வந்து கதவை திறந்து நம்ம குடும்பத்தோடு வாழக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். இந்த டெம்பரவரி 2 என்பது கணவன் மனைவி என்று சொல்கிறோம் இல்லை, இல்லறம் குடும்பம் எல்லாமே அது 2 தான். எல்லாமே கடன், வாழ்க்கை, துயரம், துன்பம் எல்லாமே 2 தான். ஒரு மனுஷனுக்கு இரவு பகல் என்று சொல்கிறோம் இல்லை, வாழ்க்கை தரத்தில் 2 என்று சொன்னால் அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, துயரமும் இருக்குது, இன்பமும் இருக்குது. அப்படின்ற வாழ்க்கை தரத்தை நாம் வாழ்க்கை தான் போகணும். ஒரு 40 வயசு வரைக்கும் மேஷராசிகாரங்க சரியில்லைன்னா, இது வரைக்கும் 40 வயது வரைக்கும் சரியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிகார் யாருன்னா இருந்தாங்கன்னா இனிமேல் அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போது. மற்றும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே இவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதால உயர்ந்த நோக்கத்தோடு உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காட்டக்கூடிய காலமாகும். இந்த 14/5/2025 முதல் இதுவரைக்கும் இருந்த 2ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு கம்யூனிகேஷன் மிதுனத்தில் அமர்ந்திருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாகும். உன்னதமான அமைப்போடவும் செல்வங்கள் சேர்க்கத்துக்கான அமைப்பு, வேலை வாய்ப்புகள் உறுதிப்படுத்துக்கான அமைப்பு, வெளிநாடு வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி அங்கே போய் நான் ஜாப் ஒர்க் செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது முன்னேற்றம் தரக்கூடிய காலம். தொட்டது துலங்கும், அதாவது கெட்டது விலகும், தொட்டது துலங்கக்கூடிய காலமாகும். இந்த வாழ்க்கை தன்மையில் இதுமேல் உங்களுக்கு சளிசலிப்பே கிடையாது. எல்லாம் தொடும்போதெல்லாம் வெற்றி பெற்று போயினே இருக்க போறீங்க. தொட்டதெல்லாம் சக்ஸஸ் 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 அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி மகா குரு பெயர்ச்சியாக இருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும். நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமான், அதாவது திருத்தணிகை சென்று திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய திருத்தணிகை முருகப்பெருமானை, வள்ளி தெய்வயானை சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட திருமண தோஷங்கள், குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும் இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.